இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று வசனம் பதினான்கு. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவரை அறியாத ஒரு ஹிந்து குடும்பத்துலதான் நாங்கள் பிறந்தோம். என்னுடைய தாயார் தான் முதன் முதலாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். எனக்கு ஹரிலட்சுமி அப்படின்ற பெயர் வைத்ததே ஒரு ஹிந்து கோவில்ல பூஜை செய்து கொண்டிருக்கிற பூஜாரி தான் எனக்கு பெயர் வைத்தது. என்னுடைய தம்பி ஹரிராமன், எனக்கு ஹரிலக்ஷ்மி, என்னுடைய சகோதரன் மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பெயர் வைத்தது அந்த கோயில் பூஜாரி தான். இப்படியாக ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பம் தான். என்னுடைய தாயார் ஆண்டவர் மேல அதிக அன்பு கொண்டவர்கள். எங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தியது போதகர் மங்கள்ராஜ் ஐயா அவர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை, சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து தெய்வம் இயேசு மாத்திரமே என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் சரியா எங்களை லீட் பண்ணினவங்க போதகர் மங்கள்ராஜ் ஐயா அவர்கள். என்னுடைய தாயார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, அதிகமாய் உறுதியாக பற்றி கொண்டார்கள். என்னுடைய தகப்பனார் ரட்சிக்கப்படல, என்னுடைய தாயார் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனால் நாங்க மூன்று பேர் எங்க குடும்பத்துல பிள்ளைகளாக இருந்தோம். எங்க மூன்று பேரையும், எனக்கு இரண்டு சகோதரர்கள் உண்டு, எங்கள் மூன்று பேரையும் கர்த்தருக்குள்ளாக பிரயாசப்பட்டு அதிகமாக வளர்த்தது என்னுடைய தாயார். ஆண்டவர் மேல வாஞ்சையா இருந்தாங்க, அவருடைய நாமத்தை உறுதியாக பற்றி கொண்டிருந்தாங்க. எங்களையும் கிறிஸ்துவண்டை உறுதியாய் நடத்தினதுனாலதான் இன்றைக்கு எங்களை ஆண்டவர் உன்னத நிலைமையில ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். என்னுடைய தகப்பனாருக்கு ஆராதனைகளோ ஜபங்களோ ஆண்டவரோ பிடிக்கவே பிடிக்காது. பயங்கரமான உபத்திரவங்கள், பயங்கரமான துன்பங்களை என்னுடைய தாயார் இதன் நிமித்தம் சந்தித்தார்கள். ஆண்டவரை ஆராதிக்க முடியாத பல சூழ்நிலைகள் எங்க குடும்பத்துல வந்த போதிலும் எங்களுடைய தாயார் சர்ச்சுக்கு எங்களை எப்படியாவது அனுப்பி வச்சிருவாங்க. நீங்க சர்ச்சுக்கு போகணும், ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகமாக எங்களை கிறிஸ்துவின் அண்டையே எங்களை நடத்தினார்கள். பிரியமானவர்களே, அவருடைய வாஞ்சை நிறைவேறியது. அதே குடும்பத்திலிருந்துதான் கர்த்தர் எங்களை மூன்று பேரையும் சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார். உங்களது மத்தியில இன்றைக்கு நான் ஊழியத்தை செய்வதற்கு ஒரு காரணம் என்னுடைய தாயாருடைய பிரயாசம், என்னுடைய தாயாருடைய கண்ணீரின் ஜெபம், என்னுடைய தாயார் சகலவற்றையும் பொறுத்து சகித்திருந்து கர்த்தருக்காக நின்றதுனாலதான் இன்றைக்கு உயர்ந்த அடைக்கலத்துல நாங்கள் நிற்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிஞ்சிருக்கிறபடியினால உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதிகமாய் கர்த்தரை சார்ந்திருங்க. உங்க பிள்ளைகளை கிறிஸ்துவண்டை நடத்துங்க. இன்றைக்கு நிறைய ஆக்டிவிட்டி பிள்ளைகளுக்கு பெருகி இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவண்டை நடத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவாகி கொண்டே இருக்கிறது. கர்த்தரை எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கிறிஸ்துவண்டை பிள்ளைகளை நடத்துங்க. தெய்வ பயம் உள்ள, தெய்வ பக்தி உள்ள ஒரு சந்ததியை நம்ம உருவாக்குவோம். கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வாஞ்சையா இருக்கிறவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோமே ஆண்டவரே. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, நல்ல டெலிவரியை கர்த்தர் தாங்கப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் ஒரு அதிசயத்தை அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோட பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.